ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து கோயில் கோயிலாக வந்து தேடி வந்து பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க. ஏதோ ஒரு கோயிலில் வந்து மல்லி வந்து கிடைச்சிடுறாங்க. அங்கேருந்து வந்து மல்லியை வந்து நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்துரு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து காலில் விழாத குறையா வந்து கெஞ்சிட்டு இருக்காருங்க. என்னடா இது, நீயே வந்து வீட்டை விட்டு வெளியே வந்து போக சொல்லுவேன், நீயே வந்து காலில் விழாத குறையா வந்து கெஞ்சிட்டு இருப்பியா, இதெல்லாம் வந்து என்னால் வந்து பார்க்கவே முடியல, சரி வந்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி மட்டும் சொல்லிட்டாங்க. என்னுடைய மனசே வந்து கேட்காதுங்க, என்னுடைய மனசு கேட்காது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வந்து கஷ்டப்படுத்திருக்காங்க மல்லியை. அந்த அளவுக்கு வந்து மல்லியை வந்து போட்டு நல்லா வந்து துன்புறுத்திருக்காங்க. அந்த துன்புறுத்தலுக்கு எல்லாமே வந்து இதுதான் ஒரு தீர்வு. இன்னைக்கு முடிவு எடுக்கிறோம், இன்னைக்கு என்ன முடிவு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் திரும்ப அந்த வீட்டுக்குள்ளே வந்தால் உன் அக்கா அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது, உன் அக்கா பொண்ணும் அந்த வீட்டுக்குள்ளே வந்து இருக்கக்கூடாது. அதுதான் என்னுடைய முடிவு. அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருந்தாங்க, நான் வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து வரமாட்டேன். அதுக்கப்புறம் உன் பொண்ணும் வந்து உனக்கு வந்து கிடைக்காது அப்படின்றதுல வந்து எனக்கு வந்து நல்லா வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து செம்ம பிளாக் வந்து வச்சாங்கங்க நம்ம விஜய்க்கு. இது என்னடா ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக இருக்கே விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? அவனுக்கு ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு கொடுத்தாலுமே வந்து அடி மேலே அடி விழுந்தாலுமே வந்து புரியாது. மல்லி ஒரு நல்லவ, மல்லி வந்து எதுக்காக சொல்கிறான்றது வந்து கடைசி வரையும் வந்து புரிஞ்சிக்க மாட்டான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். அதுதாங்க வந்து உண்மை. இதெல்லாம் வந்து நான் வந்து உண்மையாக நடக்கும், இது இல்லை இதெல்லாம் வந்து பொய் அப்படின்னலாம் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து கதையோ இல்லை வந்து திரைக்கதையோ வசனமோ வந்துலாம் வந்து சொல்லி சொல்ல, என்னுடைய ப்ரிடிக்ஷன் என்னுடைய கெஸ்ஸிங்கில் தான் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து இதெல்லாமே வந்து சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். மற்றபடி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து சண்டை, மறுபடியும் வந்து மல்லியை பிடிச்சி சண்டை, மறுபடியும் வந்து சண்டை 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 சண்டையிலே வந்து போயிட்டுருக்குங்க. கடைசியில் வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க. அந்த சண்டையில் விஜயும் வந்து புரிஞ்சிக்காமல் அவங்க அக்கா பே பேசுகிற பேச்சுக்கு வந்து ஆமாக்கா ஆமாம் ஆமாம் ஜாமி ஆமாம் ஜாமின்னு வந்து போட்டுட்டு இருக்கிறதுக்கு நான் சொல்கிற கதையாச்சும் வந்து நடத்தினா வந்து ஏதோ ஓரளவுக்கு வந்து எல்லாரும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ரஞ்சிதாவுக்கு வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. உள்ளே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடி இது வந்து ட்விஸ்ட்டாக வந்து போயிடுச்சு, நம்ம வந்து ஏதோ வந்து பிளான் வந்து வச்சிருந்தா இவ வந்து இந்த ஒன் வீக் வந்து எங்கேயுமே வந்து போகக்கூடாது அப்படின்னு வேற வந்து சொல்லி சொல்லிட்டாலே, சார் நீங்கள் எங்கேயாச்சும் வந்து வெளியே போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து கேட்டாலையும் வந்து விஜய் இருந்துட்டு எங்கேயும் போகல அப்படின்னு வேற வந்து சொல்லி சொல்லிட்டான். இப்போ என்ன பண்ணுறது, அவள் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா அவள் வந்து சும்மாவே வந்து இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பேசிக்கிறாங்க. இவளை பார்த்தா வந்து ஏதோ வந்து காசுக்கெல்லாம் விலை போகிற மாதிரி வந்து தெரில, ஆனால் வந்து நம்ம வந்து மாட்டினோம் குண்டோடு வந்து மாட்டிப்போம், விஜய் வந்து நம்மளை வந்து மொத்தமாக வந்து தோல் உரிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பேசிக்கிறாங்க. இது வந்து உண்மைதான். ஏன்னா வந்து விஜய் வந்து வெண்பாக்காக தான் வந்து இவ்வளோ வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து வெண்பாக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அது வந்து இவங்களால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எப்படி வந்து இருக்க போகுது அந்த ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். மல்லியால் வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியாலேயே இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, ஏன்டா நீங்களே வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்களே வந்து ஏதோ ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுக்குற மாதிரி வந்து செட்டப் பண்ணி அந்த டாக்டர் வந்து டாக்டர் யார் வேணால் வந்து போய் சொல்லலாம், ஆனால் டாக்டர் வந்து போய் சொல்லலாமா? இப்படி வந்து பண்ணலாமா? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து கெடுக்கிறாங்களே இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து டாக்டர் தானா? நான் வந்து எல்லா டாக்டரையும் வந்து குறை சொல்லைங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு சில டாக்டர் வந்து இருக்கிற இடத்துல தான் இந்த மாதிரி தப்புகள் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அந்த தப்புகளை வந்து தடுக்கணும்னா நம்ம தான் வந்து கை ஓங்கணும், நம்ம தான் வந்து முயற்சி எடுக்கணும், நம்ம தான் வந்து நம்ம குரல் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்லுவேன். நீங்களும் வந்து தப்பை பார்த்தீங்கன்னா தட்டி கேளுங்க, அதுதான் வந்து உண்மையான விஷயம். தட்டி கேளுங்கன்னா நம்ம இப்படி தட்டுறது கிடையாதுங்க, அப்படியெல்லாம் இல்லை. நீங்கள் வந்து அங்கே பேசுகிறதுலே வந்து அவங்க வந்து பயப்படணும், அந்த பயத்தில் வந்து உண்மையை வந்து வெளியே வரணும் அப்படின்றதான் வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வர்றது. நீங்கள் வந்து கை கால் வச்சியோ இல்லை வந்து கட்டையை எடுத்து அடிச்சோ அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வந்து டீல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்லி சொல்ல வரேன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வாயில் பேசியோ அதை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ண முடியுமோ அப்படி வந்து சால்வ் பண்ணி நீங்கள் வந்து அந்த வாதத்தை வந்து வெல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். அதே மாதிரி தான் வந்து மல்லியும் வந்து வெல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த கதையில் வந்து நான் வந்து சொல்லி சொல்கிறேன். இப்போ மல்லிக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அந்த சான்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து இந்த வீட்டில் வந்து மகாராணியாக வந்து வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.